எப்பா என்னப்பா தமிழ்நாடு அரசியல் களம் சூடு பிடிக்கும்னு பார்த்தா அங்கே நாறிக்கிட்டு கிடக்கு. இன்னும் எட்டு மாதம்தான் இருக்குது தேர்தலுக்குன்னு ஒரே அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இங்கே என்னடானா ஒரு கட்சி ஆளுங்கட்சியை பார்த்து நீ ஊழல்வாதி அப்படின்னு பேசி மக்களுக்கு ஏதாவது செய்தியை சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்னடானா ஒரு பக்கம் குடும்ப சண்டையை போட்டுக்கிட்டு கிடக்கீங்க. எல்லாம் அங்கீகாரம் வாங்கின கட்சிகள்லாம் மகனை கொண்டாந்து வைக்கவும் மா மக பேரனை கொண்டாந்து வைக்கவும்னு ஒரு பக்கம் குடும்ப சண்டை, இன்னொரு பக்கம் பார்த்தா அதிகார சண்டையாக இருக்குது. நீ நான் எனக்கு தான் சொந்தம், உனக்கு தான் சொந்தம், நான் தான் பெரிய ஆள், இப்படி ஒரு பக்கம் சண்டை போட்டு கிடக்கீங்க. தேர்தல் என்ன, அதுக்கான வேலை நடக்குதா அப்படின்னு தெரியலை. இன்னொரு பக்கம் பார்த்தா புதுசாக வந்த ஆளுக சீமானு போட்டு போடுற பாலெல்லாம் சிக்ஸ் அடிச்சுட்டு கிடக்குறான். அந்த பையன் என்ன செய்கிறாரு? ஒரு காமராஜரை நான் போய் மாலை போட போகிறேன், கேட்டை பூட்டி வச்சுருக்காங்க, யாருக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு அவரோட உரிமையை அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. திராவிடம்னா என்னய்யா, சாதி தான் திராவிடமா? ஒரு காமராஜர் பிறந்த நாள்னால் ரெண்டு நாடார் போகிறாரு, ஐயா முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள்னால் ரெண்டு தேவர் போகிறாரு, வ உ சிதம்பரம் பிள்ளை பிறந்த நாள்னால் ரெண்டு பிள்ளைமார் அனுப்பி விட்றீங்க. அதே இது உங்கள் சொந்தத்துக்குள்ளே ஏதாவதுன்னா கூட்டமாக போகிறீங்க எல்லோரும் சேர்ந்து. இப்படித்தான் பிரிச்சாலும் நடவடிக்கை திராவிட அரசு பண்ணிக்கிட்டு இருக்குன்னு ஒரு பக்கம் அண்ணன் சீமான் சிக்ஸ் அடிச்சுக்கிட்டு கிடக்கிறாரு. அடுத்த பக்கம் பார்த்திங்கன்னா டிவிகே அண்ணன் விஜய் அவர் தம்பி அஜித்குமாருக்காக போராடினார். நடு ரோட்டுக்கு வந்து கட்சி ஆரம்பித்ததுலேருந்து முதன் முதலாக களத்தில் வந்து இறங்கியிருக்கிறார் அஜித்குமாருக்காக. வந்து சார் சாரி சார், நீதி கிடைக்குமா சார், நியாயம் கிடைக்குமா சார் அப்படின்னு ஒரு பத்து வார்த்தை பேசினாலும் மக்கள் ரசிக்கும்படியாக பேசிட்டு அப்படி அனல் தெறிக்க விட்டுட்டு போயிட்டார் அரசியல் களத்தை. அந்த மாதிரி புதுசாக வந்த தம்பிகள்லாம் இப்போ அடித்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அண்ணாமலை போன மாதம் வரைக்கும் அடித்து விளாண்டார். இந்த அந்த அடுத்து பார்த்திங்கன்னா அவரை கொஞ்சம் ஆளை காணோம், ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. இல்லைன்னா அவர் ஒரு ஃபாஸ்ட்டு பவுலர், கிரேட்டு பேட்ஸ்மேன் அப்படி இருந்தார் அரசியலில். இன்றைக்கி அவர் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆனால் அந்த பழைய விளையாட்டு வீரர்கள்லாம் ஒரே சண்டையாக தான் இருக்குது. முத சீக்கிரம் உங்கள் சண்டையை முடிங்க, முடிச்சுட்டு அரசியல் களத்துக்கு வாங்க, மக்கள் பிரச்சனையை பேசுங்கய்யா. டிவியை போட்டாலும் சரி, ரேடியோவை வச்சாலும் சரி, பேப்பரை விரித்தாலும் சரி, ஒரே உங்கள் குடும்ப சண்டை. ஒரு காலத்தில் தெருவுக்குள்ளே நடந்த சண்டை இன்றைக்கி பொது வெளியில் அரசியல் கட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது துக்குலக்கில் நம்ம தாத்தா ஷோ நிறைய போடுவாங்க, கார்ட்டூனாகவும். ஏண்டா இப்படி இருக்கிறீங்கன்னு அப்படித்தான் கேட்க தோணுது. ஆயிரம் பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில், ஆனால் இவங்க பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. வாங்க, அரசியல்னா என்ன கற்றுக்கிடணும் நம்ம. தாத்தா காமராசர் தனக்குன்னு பத்து பைசா கூட வைக்கலை. ஆனால் இன்றைக்கி ஒவ்வொரு அரசியல்வாதி அக்கௌண்ட்டை போய் பார்த்தா பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்கான். அப்போ காமராஜர் தாத்தா கிட்டேருந்து நீங்கள் ஒரு விஷயம் கூட கற்றுக்கிடலையா? உங்ககிட்ட இருந்து நாங்கள் என்னத்தையா கற்றுக்கிட? அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் கக்கன் அவரும் பார்த்திங்கன்னா கடைசி காலத்தில் கவர்மெண்ட் பஸ்ஸில் போயிருக்காரு, அரசு மருத்துவமனையில் போய் படுத்திருந்திருக்காரு. விஷயத்தை கேள்விப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஓடோடி போய் ஐயா என்ன இங்கே இருக்கீங்கன்னு கேட்டு நலம் விசாரித்து அங்கே சில வசதிகள் நான் செஞ்சு தர சொல்கிறேன்னு சொன்னதுக்கு ஒன்றும் வேண்டாம் ஐயா, அந்த மக்களோட மக்களாக தான் நான் இருக்க விரும்புகிறேன்னு சொன்னேன். அந்த கக்கன் எங்கய்யா? இன்றைக்கி நீங்கள் எங்கே சொல்லுங்கள்? நூற்றாண்டை கடந்தாலும் அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே நீங்கள் என்னடான்னா நீங்கள் போடுற குடும்ப சண்டை நூற்றாண்டுக்கு அப்புறம் இதை பேசவா? இதான் வரலாறா? தமிழக அரசியல் எவ்வளவு புனிதமானது, மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, எத்தனை நல்ல திட்டங்களை கொடுத்தது. தாத்தா காமராஜர் அன்னைக்கு கல்வி கண்ணை திறந்து வச்சுட்டு போ போய் இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் படித்து இப்படி வந்து பேச தான் உங்களெல்லாம் படிக்க வச்சாரா தாத்தா காமராஜர்? உண்மைக்கு அவர்கிட்ட படித்த நீங்கள் தானே ஐயா இன்றைக்கி வந்து இருக்கீங்க, அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. மக்களுக்காக பேச வாங்க, தேர்தல் களம் காத்துக்கிட்டு இருக்கு.